மேம், இப்போ ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கவங்க வந்து இன்வெஸ்ட்மென்ட் ஆப்ஷன் வந்து எவ்ளோ இருந்தா நமக்கு ஒரு நல்ல குட் ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் மேம்?
நான் இந்த WhatsApp சொன்னேன்ல, 0 இன்வெஸ்ட்மென்ட் 0, ஒண்ணுமே செய்ய வேண்டாம்.
ம். ம்.
அதே மாரி நீங்க ஆன்லைன் டியூட்டரிங் 1000 ருபீஸ் தான் நான் இன்வெஸ்ட்மென்ட் சொல்லியிருக்கேன் டியூட்டரிங்க்கு. எனக்கு தமிழ் தெரியும், இல்ல ஆங்கிலம் தெரியும், நான் மேத்ஸ் ரொம்ப நல்லா போடுவேன். ஆன்லைன்ல சொல்லி 3 மணி நேரம் 4 மணி நேரம் தான் 10,000லேருந்து 20,000 கூட சம்பாதிக்கலாம். One of the leading bridal makeover ஆர்டிஸ்டா இருக்காங்க.
ஓகே.
30,000 சம்பாதிச்சவங்க I think இப்போ 2 லட்சமோ ஏதோ மாசம் சம்பாதிக்கிறாங்க.
ஓகே.
இப்ப ஹவுஸ் ஒய்ஃப்க்குன்னு நீங்க பார்க்கும்போது அதான் நான் திருப்பி திருப்பி அதே தான் சொல்றேன். அந்த 3 எவ்வளவு மணி நேரம் அவங்களால டெடிகேட் பண்ண முடியும்? 1 என்ன படிச்சிருக்காங்க?
ம். ம்.
3வது அவங்களுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் இருக்கு? இதை 3 பொறுத்து தான் நான் வந்து எனக்கு ரொம்ப ஃபேவரட்டா வந்து இந்த டியூட்டர், ஆன்லைன் டியூட்டரிங்.
Okay ma'am.
ஏன்னா பாப்பா தூங்கிட்டு இருக்கும்போது இத பண்ணலாம். இல்ல இந்த மாரி வந்து எம்ப்ராய்டரி பண்ணி ஆன்லைன்ல சேல் பண்றது. ஸோ வித்தின் the time லிமிட்ட resume writing அது ஒருத்தருங்களுக்கு நான் சொல்லி அவங்க ரொம்ப டாப்ல போயிட்டாங்க. அவங்க வந்து she has become a resume writer. Professional resume writer. சர்டிபிகேட்லாம் வாங்கல.
ம். ஓகே.
அவங்களோட வொர்க்க பார்த்துட்டு இப்போ அதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெஸ்யூமேக்கே வந்து 2000லேருந்து 5000 வரைக்கும் சம்பாதிக்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு எதுவும் தெரியாது. எனக்கு வந்து நல்லா சமைப்பேன்.
ம்.
இது ஸ்பெசிஃபிக்கா நல்லா சமைப்பேன் அப்படின்னாக்கா, என் ஃப்ரெண்டையோ இல்ல பக்கத்து வீட்டுக்குங்களோ அவங்களுக்கு இது இது மாரி பண்ணணும்னு சொல்லி தரும்பொழுது கான்ஃபிடன்ஸ் வரும்.
ம்.
எப்பவுமே மத்தவங்களுக்கு சொல்லி தர ஆரம்பிக்கணும்.
ஓகே.
அதுல இப்போ கான்ஃபிடன்ஸ் வர ஆரம்பிக்கும்.
மேம், இப்போ ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கவங்க வந்து என்னென்ன ஸ்கில்ஸ் வந்து டெவலப் பண்ணிக்கலாம் மேம்?
விமெனுக்குன்னே நெறைய JobsForHer அந்த மாதிரி நெறைய platform.
Hi ma'am.
Hi Priya.
எப்படி இருக்கீங்க மேம்?
சூப்பரா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கேன் மேம். ஸோ இப்போ இருக்க 2025லயுமே வந்து நெறைய பேருக்கு வந்து இதுக்கு முன்னாடியுமே வந்து ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரே பிரச்சனை. எனக்கும் வேலைக்கு போகணும். நானும் பிசினஸ் பண்ணணும். எனக்கு நான் என்னதான் பண்றது அப்படின்ட்டு இருப்பாங்க.
ஆமா.
ஸோ அவங்களுக்கு என்னென்ன பிசினஸ்லாம் வந்து நம்ம ரெஃபர் பண்ணலாம் மேம்?
இப்ப வந்து இது ஒரு இந்த 2ஆ பிரிக்கலாமா பிரியா?
ஓகே.
ஒண்ணு வந்து கல்வியை பொறுத்து நம்ம முடிவு பண்ணலாம்.
Okay ma'am.
ஒண்ணு வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நான் 10th படிச்சிருக்கேன். அது ரொம்ப ரேர் இப்போ எல்லாருமே படிச்சிருக்காங்க.
ம்.
நான் சொல்றேன் ஒரு சிச்சுவேஷன் சூழ்நிலையை பொறுத்து படிப்பு தொடர முடியாமல் இருந்தவர்களுக்காக சொல்றேன் நான்.
Okay ma'am.
10th 12th தான் படிச்சிருக்கேன் அப்படிங்கிறது ஒரு ஒரு பகுதியா எடுத்துக்கலாம்.
ம்.
அதுக்கப்புறமா வந்து நானு கிராட் பண்ணியிருக்கேன். அண்டர் கிராட் பண்ணி முடிச்சிருக்கேன். போஸ்ட் கிராஜுவேட் பண்ணியிருக்கேன். சார்ட்டர்ட் அக்கவுண்டன்ட்டா இருக்கேன். இன்ஜினியரிங்கா இருக்கேன்ற கல்வி தகுதி அதிகமாக இருக்கிறவங்களா 2ஆ பிரிச்சுக்கலாம்.
Okay ma'am.
இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து நான் எல்லாருக்குமே எப்பவுமே சொல்றது தான் ஸ்ட்ரெங்த். அவங்களுடைய ஸ்ட்ரெங்த் என்ன? முதல்ல அத அவங்க கண்டுபிடிச்சிடணும்.
Okay.
2வது அவங்களுடைய பேஷன் என்ன? எது ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டா இருக்கு?
ம்.
அது 2வது. இப்ப இது எனக்கு ரொம்ப சுலபமா வரும். ஈஸியா வரும். ஏன்னா அவங்களுக்கு இருக்கிற ஹவுஸ் ஒய்ஃப்ல குழந்தைங்கள் இருக்கும்போது ரொம்ப குழந்தை கை குழந்தையா இருக்கும்.
ம்.
அது தூங்குற நேரத்துல பண்றதா இருக்கும். எனக்கு ஒரு 3 மணி நேரம் தான் கிடைக்குது, 4 மணி நேரம் தான் கிடைக்குதுங்கிறதுலேருந்து 5, 6 மணி நேரம் என் பிள்ளை ஸ்கூலுக்கு போயிடுவாப்ல.
ஓ.
9 மணிக்கு போனாங்க 4 மணிக்கு வருவாங்க. அந்த எனக்கு இடைப்பட்ட நேரத்துல எனக்கு அந்த 1 ஹவர் லஞ்சுக்கு இல்லாம எனக்கு ஒரு 4 மணி நேரம், 5 மணி நேரம். ஸோ டைமிங் ஒண்ணு, கல்வி ஒண்ணு.
Okay.
இப்ப 10th 12th அப்படிதான் படிச்சிருக்கேன் அப்படின்னாக்கா, முதல்ல அவங்களுக்கு எது ரொம்ப நல்லா வருது அது பார்த்துக்கணும்.
ஓகே.
இது இல்லாம எனக்கு நேரம் இருக்கு, என் கணவர் ஒத்துழைக்கிறாரு, இல்ல யாரோ எங்க வீட்ல இருக்கிறவங்க ஒத்துழைக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்கா, அவங்க முதல்ல ஒரு சர்டிபிகேஷன், இந்த எது ஸ்கில் இருக்கோ, எது ஸ்ட்ரென்த் இருக்கோ. இப்போ For example cooking நல்லா வருதுன்னா ஒரு பேக்கிங் பண்ணலாம்.
Okay. ஓகே.
கிளாஸ் போயிட்டு பேக்கிங் பண்ணிட்டு வரலாம். சரி, பேக்கிங் வந்து எனக்கு இது இல்ல அப்படிங்கும்போது அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் எனக்கு முடியாது அப்படின்னாக்கா, அது சம்பந்தமா இன்னும் அப்கிரேட் என்ன பண்ணிக்கலாம், இன்வெஸ்ட்மெண்ட்டே இல்லாத நான் எப்படி ஆரம்பிக்கலாம், அவங்களுடைய ஹாபி, ஸ்ட்ரென்த், பேஷனை பொறுத்து ஒரே ஒரு சர்டிஃபிகேஷன் கோர்ஸை முடிச்சுட்டு எது வேணா இருக்கலாம்.
Okay.
ஃப்ரீயா கிடைக்குது கவர்மெண்ட்ல, ஃப்ரீ. அவங்க ஒண்ணுமே இல்லை, skill development centre near me கூகுள்ல போட்டு என்டர் பண்ணா போதும்.
Okay.
அது எங்க நீங்க இந்த தமிழ்நாட்டுல எந்த மூலையில இருக்கலாம், இந்தியாவுல எந்த மூலையில வேணா இருக்கலாம். அவங்களுக்கு கண்டிப்பா ஒரு ஸ்கில் டெவலப்மெண்ட் சென்டர் பக்கத்துல இல்லாம புதுக்கோட்டையா இருக்கட்டும், நீங்க விழுப்புரமா பாருங்க, சென்னையா இருக்கட்டும், காஞ்சிபுரமா இருக்கட்டும், நீங்க திருச்சி, தஞ்சாவூர், மதுரை, நீங்க எங்க வேணா போங்க, அது கண்டிப்பா ஒரு சென்டர் இருக்கும். அங்க போய் அவங்க முதல்ல அப்கிரேட் பண்ணிக்கலாம்.
Okay.
அவங்களுக்கு இடைப்பட்ட நேரத்துல 1 hour இருக்கலாம். அது டெய்லரிங்ல இருந்து ஆரம்பிக்கலாம். அவங்க
அதுல என்ன மாரியான ஸ்கில் வேணாலும் அவைலபிளா இருக்கும் மேம்.
எல்லாம் இருக்கு.
Okay.
36 skills centre இருக்கு.
Okay.
36, அதாவது ஸ்கில் கவுன்சில்னு ஒண்ணு இருக்கு.
Okay ma'am.
அந்த மாதிரி அதுல வந்து அவங்க NSDC, national skill development corporation, அவங்களதுல இது கீழே வருது. Free, ₹1 investment கிடையாது.
Okay, okay.
அவங்களுடைய நேரம் தான் அவங்களுடைய பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்.
Okay.
அப்புறமா டெடிகேட்டடா ஹார்ட் ஒர்க் பண்ணி அது ஒரு பேஷனேட், அதுதான் சொன்னேன்.
ம்.
முதல்ல அவங்களுக்கு எதுல இன்ட்ரெஸ்ட், ரைட்?
ஓகே.
ஸோ என்னை கொண்டு போய் இப்போ ஒரு டிசைன்ல உட்காரு, ஆர்ட்ல பண்ணு அப்படின்னாக்கா, I may not have that. என்னுடைய ஸ்கில் வேற, என்னுடைய இன்ட்ரெஸ்ட் வேற, என்னுடைய இயற்கையா எனக்கு இறைவன் கொடுத்திருக்கிற ஸ்ட்ரென்த் சர்டன் திங்ஸ் இல்லையா, நம்ம அதை கண்டுபிடிச்சாச்சுன்னா அதை பண்ணலாம். அதை முதல்ல அவங்க ஃபோக்கஸ் பண்ணிட்டு அவங்களுக்கு எவ்வளவு நேரம் இருக்கிறது, கல்வி, இந்த மூன்றை அவங்க இணைத்து அதுக்கப்புறமா நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகலாம்.
Okay ma'am. ம்.
அப்படி பார்த்தாக்கா இமிடியட்டா சொல்றது ஒரு ஹாபி டு இது அப்படின்னா WhatsApp. நிறைய பேர் இப்போ போறாங்க அப்படின்னாக்கா இந்த மீஷோ இந்த மாதிரி நிறைய இ காமர்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதை ரீசேல் பண்றது.
ஆமா. ஓகே.
Zero investment. WhatsAppல you can sell it. அவன் இப்ப மீஷோன்னு வந்திருக்கு ஃபார் எக்ஸாம்பிள், நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும்.
ஆமா.
அது மாதிரி நிறைய இருக்கு. அவங்களோட ப்ராடக்டை திருப்பியும் ரீசேல் பண்றது ஒண்ணுமே கிடையாது. இன்னொன்னு ஷார்ட்ஸ் போடலாம். எனக்கு திறமை இருக்குன்னா சின்ன சின்ன ஷார்ட்ஸ், இல்லை என் முகம் காட்ட விரும்பல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதுக்கு நிறைய ரீல்ஸ் போடுறோம், அதுலயே வந்து உங்களுக்கு இன்கம்லாம் வரும். ஒண்ணு இல்லை எனக்கு நான் நல்லா பேசுவேன், என் வாய்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு, ஆனா எனக்கு பாட முடியாது, ஆனா வாய்ஸ் நல்லா இருக்கு, வாய்ஸ் ஓவர் கொடுக்கலாம்.
ஓகே. ம். ஓகே.
எனக்கு தெரிஞ்ச சில Social media channels and channel TV சேனல்ஸே வந்து நெறைய பேர் வாய்ஸ் ஓவர் கேட்கறாங்க.
இப்போ நெறைய யூடியூப் சேனல்ஸும் அதே மாரி நீங்க சொன்ன மாதிரி வந்துடுச்சு மேம்.
வந்துருச்சு இல்லையா? அப்ப வந்து வாய்ஸ் ஓவர் கேட்கறாங்க.
எஸ்.
குவைட் ஸ்பேஸ் இருக்கணும். அதுக்கு ஒரு சில கட்டுப்பாடுகள் இருக்கும். அது நீங்க அது பண்ணலாம். ஸோ அந்த மாரி வாய்ஸ் ஓவர். இல்ல எனக்கு நல்ல தமிழ் தான் வரும். வேற எந்த லாங்குவேஜும் எனக்கு சரியா வராது. ஏன் பண்ண முடியாது? நீங்க டியூட்டர் ஆயிடலாம்.
ஓ.
தமிழ் டீச்சர் ஆகலாம். ஆன்லைன் டியூட்டர் நெறைய பிளாட்ஃபார்ம் இருக்கு.
ம்.
என்ன இன்வெஸ்ட்மென்ட் இருக்க போகுது? எப்படி இன்டர்நெட் இருக்கு. சிஸ்டம் வாங்க வேண்டியிருக்கும். இல்ல என்கிட்ட காசு இல்ல.
ம்.
அப்ப நீங்க ஹையர் பண்ணிக்கோங்க.
ம்.
இப்போ நீங்க 1000 ருப்பீஸ் மாசத்துக்கு பண்ணா, ஒரு ரெண்ட் பண்ணிக்கிட்டாக்கா, இன்டர்நெட் கனெக்ஷன் இல்லாததே கிடையாது. எப்படி மொபைல்லேருந்து இருக்கு.
அ. ம்.
ஸோ ஒரு என்கிட்ட கம்ப்யூட்டரே இல்ல அப்படின்னா, சரி லேப்டாப் ஹையர் பண்ணிக்கோங்க. இப்போ 1500 அதுல ஒரு சிஸ்டம் கிடைக்குது. டெஸ்க்டாப்போ, லேப்டாப்போ கிடைக்குது. அதுதான் இன்வெஸ்ட்மென்ட். அந்த முதல் மாசத்துலயே நீங்க வந்துரும் இல்லையா? நீங்க ரிட்டர்ன் பண்ணிடலாம்.
ம்.
கொஞ்சம் கொஞ்சமா அதையே நீங்க வாங்கிடலாம். இப்ப அதுவும் மாரியும் குடுக்குறாங்க.
ஓகே.
நான் அப்படியே வச்சுக்கிறேன். அந்த கம்ப்யூட்டரே வச்சுக்கிறேன்.
ம்.
சரி அதுலயே உங்களுக்கு கழிச்சுக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கலாம். ஸோ டியூட்டர் சொல்லியிருக்கேன். அப்புறம் WhatsApp இது சொல்லியிருக்கேன்.
ஓகே.
அப்புறம் social media voice over artist சொல்லியிருக்கேன். இது போல அவங்களுக்கு நல்லா குக்கிங் வரும்னா குக்கிங் பண்ணலாம்.
ம்.
இந்த மாதிரி பலது இருக்கிறது. அவர்களுடைய திறனை பொறுத்து இருக்கு.
Okay ma'am. இப்போ வந்து ஹாபீஸ்ல வந்து இது எல்லாமே சொல்லியிருக்கீங்க. அட்லீஸ்ட் இப்போ ஒரு ஒரு ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கவங்க, இந்தந்த ஹாபீஸ் வந்து நீங்க வளர்த்துக்கோங்க. இந்த ஹாபீஸ்லாம் வளர்த்துட்டீங்கன்னா, இன்னும் ஒரு பிசினஸ் ரிலேட்டடா போறதுக்கு நெறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்டின்னா, அது எத எத சொல்வீங்க மேம்?
இப்போ வந்து சோசியல் மீடியா பெரிய ட்ரெண்ட்.
Okay.
இப்ப டாப்ன்னு பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியா.
Okay.
நான் ரொம்ப நல்லா if a person is very educated, ரொம்ப நல்லா நல்லா எனக்கு கேள்வி கேட்க தான் தெரியும்னு சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
Okay ma'am.
அவங்க ப்ராம்ப்ட் இன்ஜினியரிங்னு ஒண்ணு இருக்கு. ஏஐல அவங்களுக்கு ChatGPTயோ எதையோ யூஸ் பண்ணி ChatGPT மாதிரி ஏஐ டூல்ஸ் கிட்டத்தட்ட 25 கேட்டகரியில இருக்கு.
Okay.
எனக்கு தெரிஞ்சு 2500 ஏஐ இருக்கு.
Okay, okay.
ஓகேவா? ஒரு கெஸ்ல தான் சொல்றேன்.
Okay, okay ma'am.
So இப்ப இத்தனையிலயும் அவங்க ஒரு ஏஐ ஸ்மார்ட்டா ஒரு ஏஐயா I can be an AI prompt engineer. நான் என்ன மாரி கேள்வி கேட்கணும்? அதுக்கு என்ன மாரி பதில் வரும்? ஸோ அது வந்து ஒண்ணு பண்ணலாம் அவங்க. அந்த மாதிரி செய்யலாம். ஸோ இன்னைக்கு என்ன ட்ரெண்ட்ல இருக்கோ, அத அவங்க ரெடி பண்ணிக்கிட்டு, அதுக்கேத்த மாதிரி அவங்க அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்கலாம்.
ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்றோம் அப்டின்னா, அதுக்கு கண்டிப்பா நம்ம ஒரு இன்வெஸ்ட்மென்ட் பண்ணலாம். ஓகேவா? இப்போ ஒரு சமையல், எனக்கு வந்து சமையல் ரொம்ப பிடிக்கும். நான் சமையல் ரிலேட்டடா போகணும். நான் வந்து எவ்ளோ வந்து இன்வெஸ்ட்மென்ட் பண்ணலாம்? இப்போ வந்து எக்ஸாம்பிளுக்கு தான் நான் சமையல்னு சொல்றேன். ஸோ ஒரு இன்வெஸ்ட்மென்ட் ஆப்ஷன் வந்து எவ்ளோ இருந்தா நமக்கு ஒரு நல்ல குட் ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் மேம்?
நான் இந்த WhatsApp சொன்னேன்ல, 0 Is investment 0.
ம். ம்.
ஒண்ணுமே செய்ய வேண்டாம்.
Okay ma'am.
அதே மாரி நீங்க ஆன்லைன் டியூட்டரிங் 1000 ருபீஸ் தான் நான் இன்வெஸ்ட்மென்ட் சொல்லியிருக்கேன் டியூட்டரிங்க்கு.
ம்.
எனக்கு தமிழ் தெரியும், இல்ல ஆங்கிலம் தெரியும், நான் மேத்ஸ் ரொம்ப நல்லா போடுவேன். ஆன்லைன்ல சொல்லி 3 மணி நேரம், 4 மணி நேரம் தான் 10,000த்துலேருந்து 20,000 கூட சம்பாதிக்கலாம். ஒரு 3 ஹவர்ஸ், 4 ஹவர்ஸ் ஒரு ஆளுக்கு 1 மணி நேரம்னு ஒரு குரூப்ல சொல்லி தரோம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஆன்லைன்ல டியூட்டர் பண்றோம்னா, அவங்க கண்டிப்பா பர் ஹவர் குடுப்பாங்க.
ஓகே.
ஸோ ஒரு நாளைக்கு நான் 4 ஹவர்ஸ் ஒர்க் பண்றேன் அப்படின்னாக்கா, நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். எப்போல்லாம் நீங்க அவைலபிள்னு. காலையில ஆப்ஷன் இருக்கு, மத்தியானம் ஆப்ஷன் இருக்கு. அந்த மாதிரி ஈஸியா 20,000 வரைக்கும் சம்பாதிக்கலாம்.
ம்.
என்கிட்ட சிஸ்டமே இல்லன்னா, இப்ப அதுக்கு ரென்ட்டுக்கும் வழி சொல்லியிருக்கேன் நான்.
ம்.
ஸோ அந்த மாரி WhatsApp ஒண்ணு, டியூட்டரிங் ஒண்ணு, டிஜிட்டல் மார்க்கெட்டிங் அதுல.
ஓகே.
ஆனா அதுக்கு சர்டிஃபிகேட் கோர்ஸ் பண்ண வேண்டியிருக்கும்.
ம்.
சர்டிஃபிகேட் கோர்ஸ் கூட ஃப்ரீ. அதையும் நான் சொல்லிடுறேன்.
ஆமா மேம்.
கவர்மெண்ட் ஒண்ணு. 2வது வந்து நீங்க Udemyலயோ இல்ல இது பண்ணா MOOCன்னு ஒண்ணு இருக்கு. MOOC MOOC.
ஓ.
அது வந்து மேசிவ் ஆன்லைன் கோர்ஸ் அது.
Okay ma'am.
Free.
Okay.
நெறைய ஃப்ரீ ஆப்ஷன்ஸும் இருக்கு. அதுல போய் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் போயிட்டு சர்டிஃபிகேட் வேணும்னு அவசியம் இல்ல. ஏன்னா நம்ம தான் பண்றோம் இல்லையா? அதனால சோ அது மாரியும் இருக்கு. நான் வந்து மாசம் மாசம் குடுக்குறேன். நெறைய ஆப்ஷன்ஸ் ரீட்டெயில் இன்ஸ்டிடியூட்ஸ் குடுக்குது இப்ப.
ஓ.
அந்த மாதிரியும் பண்ணலாம். இல்ல எனக்கு எதுவுமே வராது மேம். எனக்கு கோலம் போட தான் தெரியும்.
ஓகே.
தப்பே இல்ல. டைம்ஸ்லயே சமயம் இருக்கு. இந்த மாரி நெறைய இருக்கு.
ம்.
நல்ல ஒரு பெண்களுக்கான ஒரு இது. அங்க போயிட்டு நீங்க நெறைய கோலம் எனக்குன்னா YouTubeல அப்லோட்லாம் பண்ண தெரியாது. நான் கோலத்த நானு அப்படியே எடுத்துட்டு நான் உங்களுக்கு அனுப்பிச்சுடுறேன்.
ம்.
எனக்கு காசு குடுங்க.
ம்.
தாராளமா அந்த மாதிரியும் பண்ணலாம். அந்த சொல்றேன் ஒரு பேச்சுக்கு நிறைய ஒரு எல்லார்கிட்டயும் ஒரு டேலண்ட் இருக்கும்ல.
ஓ.
அந்த ஸ்ட்ரெங்த்த முதல்ல கண்டுபிடிக்கணும். எது இன்ட்ரெஸ்ட்ன்றத கண்டுபிடிச்சு, அத ஹாபியா மாத்தி, அந்த ஹாபிய பிசினஸா மாத்தலாம்.
மேம் இப்போ நெறைய ஹவுஸ் ஒய்ஃப் வந்துட்டு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்றது, இல்ல எம்ப்ராய்டிங் போறது, இல்ல அந்த ஒரு குட்டி குட்டி பேக்லாம் வந்து பின்றது, இந்த மாரி நெறைய இருக்கும். ஆனா அத கரெக்ட்டா மார்க்கெட்டிங் பண்ண தெரியாது. ஸோ அதுக்கு நம்ம வேற எந்தெந்த ஆப்ஷன் வந்து சூஸ் பண்ணலாம் மேம்?
ஆம். இப்ப வந்து Amazonலயே வந்து அதுக்கான ஒரு ஒரு சிறிய ஒரு டிபார்ட்மெண்ட் மாதிரி அவங்க பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
இப்ப வந்து உங்களுக்கு இது எனக்கு இது தெரியும். இத நான் சேல் பண்ணணும் அப்டின்னா, இந்த மாரி இ காமர்ஸ் பிளாட்ஃபார்ம நீங்களே கூப்பிடலாம்.
ம்.
அதுலயே இருக்கும் கான்டாக்ட் அஸ்ன்னு. அத அவங்கள கூப்பிட்டுட்டு, எனக்கு இந்த ரொம்ப நல்லா நான் பண்ணுவேன்.
ம்.
இத நான் ஆன்லைன்ல சேல் பண்ண விரும்புறேன். ஃபார் எக்ஸாம்பிள் ஜுவல்லரி மேக்கிங் வச்சுக்கோங்களேன்.
Okay ma'am.
நான் இத வந்து நான் போடுறேன்.
ம்.
எனக்கு வந்து நீங்க எப்படி நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்கன்னா, அவங்களே ட்ரெய்னிங் குடுத்து, நீங்க எத எப்படி எப்படி வந்து பேக் பண்ணி யாருக்கு அனுப்பலாங்கிறதையும் அவங்களே சொல்லிக் குடுத்துருவாங்க.
ம். உங்களுக்குன்னு ஒரு ஃபேவரட்டான பிசினஸ் ஐடியாஸ்லாம் இருக்கும். ஸோ நீங்களும் நெறைய இது விஷயம் வந்து நெறைய பேருக்கு சொல்லியிருப்பீங்க. அது வந்து சக்சஸ் ஆகி உங்ககிட்டயும் நெறைய பேர் பேசியிருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு ஃபேவரட்டான ஒரு பிசினஸ் ஐடியாஸ் அதுவும் ஹவுஸ் ஒய்ஃப்க்கா இருக்கவங்களுக்கு, இல்ல மாம்ஸா இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு, ஸோ அந்த மாரி ஐடியாஸ்லாம் எப்படி?
நான் 2, 3 சொல்லுவேன். ஹவுஸ் ஒய்ஃப்ன்னு சொல்ல மாட்டேன். என்னுடைய ஃபர்ஸ்ட் கெரியர் கோச் அவங்க தான். இது ஒரு ஒரு 4 வருடங்களுக்கு முன்ன நான் வந்து ட்ரெய்னிங் கன்சல்டன்ட்.
Okay ma'am.
அப்புறமா தான் நான் வந்து ஆன்டர்பிரினரா இருந்துட்டு நெறைய பேருக்கு இப்போ வந்து அந்த முதல்ல மதுன்னு சொல்லிட்டு, அவங்க வந்து இத பார்க்குறாங்கன்னு நெனைக்கிறேன். அவங்க வந்து ஒரு டெஸ்ட் இன்ஜினியர்.
ஓகே.
நான் ஒரு ஆர்கனைசேஷன்ல கன்சல்டன்ட்டா இருக்கும்போது வொர்க் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அத விட்டுட்டு போயிட்டாங்க. ஆன்டர்பிரினரா போறேன்னு சொல்லிட்டு. அவங்க வந்து என்ன கூப்பிட்டுட்டு, நான் வந்து ஒரு டெஸ்ட் இன்ஜினியர் எனக்கு விருப்பமே இல்ல இதுல. நான் ஒரு இதா செய்யணும்னு பார்க்குறேன் அப்டின்னா, அவங்களுக்கு கெரியர் கோச்சிங் குடுக்கும்போது, அவங்க வந்து பிரைடல் மேக்கப்ல அவங்களுக்கு ரொம்ப அதிக ஆர்வம்ங்கிறத கண்டுபிடிச்சதுல, அது வந்து அது அவங்களே கண்டுபிடிச்சது.
Okay. Okay.
நம்ம ஃபெசிலிட்டேட் பண்ணோம்.
ம்.
அது அவங்க கண்டுபிடிச்சுட்டு இப்ப வந்து one of the leading bridal makeover ஆர்டிஸ்ட்டா இருக்காங்க.
ஓகே.
30,000 சம்பாதிச்சவங்க I think இப்போ 2 லட்சமோ ஏதோ மாசம் சம்பாதிக்கிறாங்க. ஸோ இது வந்து அவங்க ஹவுஸ் ஒய்ஃப் கிடையாது. அவங்க ஒரு ஒரு ஸ்டூடண்ட். இப்போ திருமணம் ஆயிடுச்சா என்னன்னு தெரியல. பட் அவங்க வந்து ஒரு இண்டிபெண்டன்ட்டா அவங்க முன்னுக்கு வரதுக்குன்னு பார்த்த ஒரு யங் கேர்ள்.
ஓகே.
இப்ப ஹவுஸ் ஒய்ஃப்க்குன்னு நீங்க பார்க்கும்போது அதான் நான் திருப்பி திருப்பி அதே தான் சொல்றேன். அந்த 3 எவ்வளவு மணி நேரம் அவங்களால டெடிகேட் பண்ண முடியும்? 1.
ம்.
என்ன படிச்சிருக்காங்க?
ம்.
3வது அவங்களுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் இருக்கு? இதை 3 பொறுத்து தான் நான் வந்து எனக்கு ரொம்ப ஃபேவரட்டா வந்து இந்த டியூட்டர், ஆன்லைன் டியூட்டரிங்.
Okay ma'am.
ஏன்னா பாப்பா தூங்கிட்டு இருக்கும்போது இத பண்ணலாம். இல்ல இந்த மாரி வந்து எம்ப்ராய்டரி பண்ணி ஆன்லைன்ல சேல் பண்றது. ஸோ வித்தின் the time லிமிட்ட resume writing அது ஒருத்தருங்களுக்கு நான் சொல்லி அவங்க ரொம்ப டாப்ல போயிட்டாங்க.
Okay.
அவங்க வந்து நல்லா எழுதுவாங்க.
Okay.
அதாவது கிரியேட்டிவா திங்க் பண்ணுவாங்க. நீ என்ன நெறைய பண்ணியிருக்கன்னா, என்னுடைய தங்கச்சிக்கெல்லாம் நான் வந்து ரிப்போர்ட் நெறைய அட்லஸ்ல பண்ணி தர்றது, இந்த மாரி நெறைய பண்ணுவேன் அப்படின்னா, அப்ப நம்ம கண்டுபிடிச்சோம் இங்கிலீஷ் நல்லா வருதுன்னோனே, நீங்க ஏன் ரெஸ்யூமே பண்ணக்கூடாதுன்னா, அவங்க அதை எடுத்துட்டு இப்ப நெறைய 2, 3 இந்த மான்ஸ்டர் மாதிரி 2, 3 ஜாப் போர்ட்டலோட கனெக்ட் ஆயிருக்காங்க.
Okay. Okay.
அவங்க வந்து she has become a resume writer. Professional resume writer. சர்டிபிகேட்லாம் வாங்கல.
ம். ஓகே.
அவங்களோட வொர்க்க பார்த்துட்டு இப்போ அதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெஸ்யூமேக்கே வந்து 2000லேருந்து 5000 வரைக்கும் சம்பாதிக்கிறாங்க.
Okay ma'am. இப்போ ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கவங்க ஒரு பிசினஸ்க்குள்ள என்டர் ஆகுறாங்க அப்படின்னா, கண்டிப்பா ஃபேமிலி இதுல வந்து நெறைய ஸ்ட்ரகிள் இருக்கும். நெறைய ஃபேஸ் பண்ண வேண்டியதா இருக்கும். ஸோ இத மேனேஜ் பண்றது எப்படி மேம்? எப்படி மேனேஜ் பண்ணலாம்?
பிரையாரிட்டி.
Okay ma'am.
முதல்ல உங்க ஃபேமிலி சப்போர்ட் வேணுமா? யாராவது ஒருத்தர் இருந்தா போதும். இப்ப திருமணமானவங்க அப்படின்னு நம்ம வச்சோம்னா, கணவர், இல்லன்னா பிள்ளைங்க கொஞ்சம் பெருசாயிடுச்சுன்னா பிள்ளைங்க, இல்ல இன்லாஸ்ல யாரோ ஒருத்தர்.
ம்.
ஒருத்தர் போதும். சப்போர்ட் பண்றதுக்கு. சும்மா அப்ப நம்மளுக்கு ஒரு உந்து சக்தி வேணும்ல. நான் பாத்துக்கிறேன்.
ஆமா.
நீங்க இந்த டைம்ல அந்த மாதிரிலேருந்து நல்லா பண்றீங்கன்னு அப்ரிஷியேட் பண்றது. நான் சொல்லிட்டு இருந்தேன். இப்போ ஒரு மனைவிக்கு என்ன வேணுங்கிறது முதல்ல அந்த கணவர் 3 விஷயத்த புரிஞ்சுட்டா போதும். அவங்கள மோட்டிவேட் பண்ணணும். அவங்களுக்கு வந்து அந்த அவங்க பேசுற வார்த்தைகள் இருக்கு இல்லையா? ஏதாவது ஒரு ஐடியாஸ் குடுக்குறாங்கன்னா, அத வேல்யூ பண்ணணும். அத மதிக்கணும்.
ஓகே.
அப்புறமா அப்ரிஷியேட் பண்ணணும். சூப்பரா இருக்கு சமையலு, நல்லா பண்றீங்க எல்லாமே. இந்த 3 இருந்தா போதும் அந்த லேடிக்கு. நல்லா அதுவே ஒரு பெரிய சப்போர்ட். ஸோ சப்போர்ட் சிஸ்டம் முதல் முதல்ல.
ஓகே.
அது 2வது வந்து ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னாக்கா, பிரையாரிட்டைஸ் பண்றது. ஒரு 4, 5 சொல்லலாம். ஃபர்ஸ்ட்டு நம்ப ஒரு வாரத்துல நான் என்ன பண்ண போறேன்? எது எனக்கு பிரையாரிட்டி? இப்போ குழந்தை பிரையாரிட்டியா?
Okay ma'am.
எந்த நேரத்துல எது பிரையாரிட்டைஸ் பண்றது? First top most. அதாவது அர்ஜென்ட் வெர்சஸ் இம்பார்ட்டன்ட்ன்னு சொல்லுவோம்.
ம். ஆமா.
இது எனக்கு இம்பார்ட்டன்ட், அர்ஜென்ட்.
ம்.
இது 2ம் எது காம்பினேஷன்? அன்னிக்கானது என்னது? ஒரு ஒரு நாளைக்கு ஒண்ணொண்ணு இல்ல. என் வாழ்க்கையில இந்த 6 மாதங்கள் இருக்கிறது. இந்த 6 மாதங்கள்ல எனக்கு எது இம்பார்ட்டன்ட்? நெக்ஸ்ட் 6 மந்த்ஸ்க்கு அப்புறம் என்ன வேணா மாறலாம். இல்லையா?
Okay ma'am.
So எது இம்பார்ட்டன்ட், எது அர்ஜென்ட்? அது பிரையாரிட்டைஸ் பண்றது. அது முதல்ல. 2வது வீக்லி பிளானிங்.
இத பேஸ் பண்ணி இந்தந்த நாள்ல என்னுடைய டைம்லைன் இது. கண்டிப்பா டிசிப்ளின் முக்கியம். போர் தான் அடிக்கும். பட் ஒண்ணும் பண்ண முடியாது. இந்த இது 7:30 மணிக்குள்ள 8 மணிக்குள்ள என்ன ஆனாலும் நான் முடிச்சுடுவேன். இதுக்கப்புறம் நான் ஒதுக்கிப்பேன் அப்படின்றது அந்த வீக்லி பிளானிங். 3வது வந்து டாஸ்க் டெலிகேஷன்னு சொல்லுவோம்.
Okay.
அப்படியா? இது வந்து ஆர்கனைசேஷனுக்கும் பொருந்தும். வீட்லயும் அதேதான். எல்லாருக்கும் பிரிச்சு வேலைய குடுத்தே ஆகணும். எல்லாமே நம்ம எல்லாம் இழுத்து போட்டுக்கிறோம் இல்லையா? சரி பாவம் அவங்க டயர்டா இருவாங்க. அப்ப நீங்க நம்மளையும் பார்க்கணும்ல. ஃபர்ஸ்ட்டு நம்ம சாப்பிட்டுறணும் ஆக்சுவலா ஸ்பீக்கிங்.
Okay.
இது எங்க அம்மா எனக்கு சொல்லிக் குடுத்தது.
Okay.
எல்லாருக்கும் போட்டுட்டு சாப்பிட்டுட்டு இருந்தேன்.
ம்.
எங்க அம்மா சொல்லுவாங்க, "நீ பண்ணவே பண்ணாத.
ம்.
நீ முதல்ல சாப்ட்ரு. அப்ப தெம்பு இருக்கும். அப்புறம் கடைசியில எடுத்து வச்சுட்டு இதெல்லாம் வேணாம்."
ம்.
அது ரொம்ப நாளா நான் அப்புறம் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சேன். அது ஒண்ணும் தப்பா இல்ல. ரொம்ப எனக்கு நல்லதா படுது.
ம்.
முதல்ல தான் சாப்பிடுறதுன்னா, நான் முதல்ல சாப்பிடுறதுன்னு இல்ல. எல்லாம் வர்றாங்களோ இல்லையோ, நான் முடிச்சுட்டு மீதி பேருக்கு நிம்மதியா போடுறது அப்படின்ற மாரி பிரிச்சு ரொம்ப அது ஒர்க் அவுட் ஆச்சு.
ம். ம். ஓகே.
ஸோ அது வந்து டாஸ்க் டெலிகேஷன். எல்லாருக்கும் அந்தந்த வேலைய, நீங்க இது பண்ணுங்க, நீங்க இது பண்ணுங்க. என்னோட டிபார்ட்மெண்ட் இது. அத பிரிச்சுக்கிறது.
ஓகே.
3வது வந்து அந்த சப்போர்ட் சிஸ்டம் சொன்னேன் இல்லையா?
ஆமா.
அது மாதிரி. அப்புறம் நம்ப எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். என்ன வந்து காய்கறிலேருந்து இந்த கோதுமை மாவு வச்சுக்கிறது, ஆட்டா பிசையறதுலேருந்து, இட்லி மாவுலேருந்து எல்லாமே முதல்ல ரெடி பண்ணி வச்சுக்கணும். இன்னன்னன்னைக்கு இன்னென்ன சாப்பாடு. இது எனக்கு ரொம்ப ஒர்க் அவுட் ஆகுது. இப்ப நான் வந்து சண்டே காலையிலேயே எல்லாம் நான் பிளான் பண்ணிட்டு
ப்ரீ பிளான் பண்ணிட்டா அது.
நான் பண்ணியே வச்சுருவேன். இப்ப ஃப்ரிட்ஜ் எல்லார் வீட்லயும் இருக்கு.
ஆமா மேம்.
வச்சுட்டாக்கா அட்லீஸ்ட் புதன்கிழமை. ஸோ வாரத்துல 2 நாள் தான். ஸோ என்னுடைய வொர்க்கிங் டைம் இன் கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா, 1 ஹவர் தான் ஒரு நாளைக்கே.
Okay ma'am.
ஒரு நாளைக்கு 1 ஹவர் தான் நான் செலவு பண்ணுவேன் கிச்சன்ல. ரொம்ப நேரம் இப்ப முன்னெல்லாம் கிச்சன்ல அம்மாலாம் நெறைய பேர் அதெல்லாம் 1 ஹவர் சாயங்காலம் ஒரு 10 மினிட்ஸ்.
ம். ஆமா மேம்.
இப்ப நம்ம வெயிலும் அதிகமா இருக்கு இல்லையா? ஸோ 1 ஹவர் மார்னிங் அவ்வளவுதான்.
ம். ம்.
அதுக்குள்ள எல்லாம் பிளான் பண்ணி கரெக்ட்டா பண்ணிட்டீங்க. Planning is very important.
Okay ma'am. இப்ப வந்து ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கவங்க ஒரு பிசினஸ்க்குள்ள என்டர் ஆகுறாங்க அப்படின்னா, கண்டிப்பா அவங்களுக்கு வந்து ஒரு கான்ஃபிடன்ஸ் அப்படின்றது லோவா தான் இருக்கும். ஸோ அவங்க அவங்களே வந்து கான்ஃபிடன்ஸ் பில்ட் பண்றது என்னதான் நெறைய பேர் சப்போர்ட் பண்ணாலும், அவங்க ஒரு கான்ஃபிடென்ட்டா ஃபீல் பண்ணாதவர்களும் அத வந்து அவங்களால இது பண்ணவே முடியாது. ஸோ அவங்க ஓன் செல்ஃப எப்படி வந்து கான்ஃபிடன்ஸா பில்ட் பண்ணலாம்? எந்தெந்த விஷயங்கள்ல அவங்க வந்து ஈடுபடலாம்?
கான்ஃபிடன்ஸ் வந்து சப்ஜெக்டிவ் பிரியா.
Okay ma'am.
ஓகேவா? செல்ஃப் கான்ஃபிடன்ஸும் சப்ஜெக்டிவ் தான்.
Okay.
அது என்னன்னாக்கா, வெறும் கான்ஃபிடன்ஸ் அபவுட் ஒன்ஸ் சம்திங்னா, இப்போ வந்து நான் கான்ஃபிடென்ட்டா இருக்கேன் அப்படின்னாக்கா, அது மத்தவங்க வந்து உன்னுடைய வேலை ரொம்ப நல்லா இருக்கு இதுல அப்படின்னு சொல்லும்பொழுது அவங்களுக்கு என்கரேஜ்மென்ட் வருது.
Okay.
அது வெறும் என்கரேஜ்மென்ட் தான். இப்ப நான் எது எனக்கு சுலபமாக வருகிறதோ அதுல எனக்கு நல்லா வரும்போது அத பிராக்டிஸ் பண்றது தான் ஒரே வழி.
ம்.
So practice is the first one.
Okay ma'am.
இப்ப எனக்கு பப்ளிக் ஸ்பீக்கிங் வரவே இல்ல.
ம். Okay ma'am.
என்ன, நான் இப்ப அதுல எப்படி கான்ஃபிடன்ஸ பில்ட் பண்றதுன்னா, இப்ப யாருமே இல்லன்னு வச்சுக்கோங்க. நம்ப வந்து ஒரு ஸ்கிரிப்ட்ட பண்ணிட்டு மொபைல வச்சுக்கிட்டு பேசணும். பேசி பார்த்துட்டு ரெக்கார்டிங்ல எப்படி வருதுன்னு பார்க்கணும். நீங்க முதல் ரெக்கார்டிங் பண்ணும்பொழுதும், அத அப்படியே கட் பண்ணிடணும். அதையே போட்டு பார்க்கும்பொழுது நம்மளுக்கே தெரியும் அங்க எங்க மிஸ் ஆயிருக்குன்னு.
என்ன
இது 6வது வாட்டி வரும்பொழுது நல்ல டிஃபரன்ஸ் தெரியும். So practice is the first one. எதை எடுத்துக்கிறீங்களோ, நமக்கு ஸ்ட்ரென்த் எது இருக்குங்கிறத நம்ம முதல்ல கண்டுபிடிச்சுக்கணும்.
Okay ma'am.
இப்போ அத மத்தவங்களுக்கு சொல்லி தர ஆரம்பிக்கும் பொழுது கான்ஃபிடன்ஸ் வந்துரும். ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு எதுவும் தெரியாது. எனக்கு வந்து நல்லா சமைப்பேன்.
ம்.
இது ஸ்பெசிஃபிக்கா நல்லா சமைப்பேன் அப்படின்னாக்கா, என் ஃப்ரெண்டையோ, இல்ல பக்கத்து வீட்டுக்காரங்களோ அவங்களுக்கு இது இது மாரி பண்ணணும்னு சொல்லி தரும்பொழுது கான்ஃபிடன்ஸ் வரும்.
ம்.
எப்பவுமே மத்தவங்களுக்கு சொல்லி தர ஆரம்பிக்கணும்.
ஓகே.
அதுல இப்போ கான்ஃபிடன்ஸ் வர ஆரம்பிக்கும் அந்த சப்ஜெக்ட்ல.
மேம், இப்போ ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கவங்க வந்து என்னென்ன ஸ்கில்ஸ் வந்து டெவலப் பண்ணிக்கலாம் மேம்?
வேர்ல்டே டிஜிட்டல் வேர்ல்டு இருக்கு. அதனால அவங்க டிஜிட்டல் ஸ்கில் ரொம்ப முக்கியம். ஃபார் எக்ஸாம்பிள், நான் இப்ப எதையாவது நான் செய்யறேன். நான் வேலைக்கு போறேன். இல்லன்னா வந்து பிசினஸ் பண்றேன். எல்லாத்துக்குமே வந்து இப்போ இன்டர்நெட் is very very important. அதே மாரி சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம். இப்ப நான் வேலைக்கு போறேன். ஏதாவது என்னுடைய இன்டர்வியூக்கு என்ன ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். இல்லன்னா வந்து நான் ரெஸ்யூமேவ குடுக்கணும். எங்கெல்லாம் வேலை இருக்குன்னு பார்க்கணும். இதுக்காகவும் வந்து நெறைய இந்த platforms are very important. So நான் LinkedIn எப்படி யூஸ் பண்றதுன்னு தெரியணும்.
Okay.
முதல்ல அவங்க LinkedInல போயிட்டு, அவங்க நெறைய பேர் பதிவு பண்ணியிருப்பாங்க. ரெஜிஸ்டர் பண்றது.
Okay.
அதே மாதிரி ஜாப் போர்ட்டல்ல போய் பண்றது. விமெனுக்குன்னே நெறைய இருக்கு.
Okay.
Okay. நெறைய ஜாப்ஸ் ஃபார் ஹர் அந்த மாதிரி நெறைய பிளாட்ஃபார்ம். ஸோ அது வந்து அவங்க முதல்ல அதுலேருந்து எப்படி அப்ளை பண்றது, ரெஜிஸ்டர் பண்றதுன்னு தெரிஞ்சுக்கணும். ஸோ டிஜிட்டல் ஸ்கில்லுன்னு நான் சொல்லுவேன். ஃபார் எக்ஸாம்பிள் கேன்வா. இப்போ பிசினஸ் பண்றாங்கன்னா கேன்வா is very important.
ம்.
இப்போ போஸ்டர் பண்ணா யாரையும் நம்ப வேண்டாம். நம்மளே எப்படி போஸ்ட் ரொம்ப ஈஸி.
ஆமா.
எனக்கு ஆர்டிஸ்டிக் தெரியணும்னே இல்ல இல்லையா? I don't have to be artistic. Just put all that and drag and drop. நமக்கு என்ன ரைட் அப் வேணும்னா ChatGPT இருக்கு. அங்க போயிட்டு நான் எப்படி நான் என்னுடைய பேர் வைக்கிறதுலேருந்து டேக்லைன் குடுக்கறதுலேருந்து ChatGPT help பண்ணுது.
ஓகே.
ஸோ அத போட்டுட்டு கேன்வால வந்துட்டு நீங்க அத ப்ரிப்பேர் பண்ணி ஒரு இமேஜா எடுத்து எப்படி Instagramம கத்துக்கணும், எப்படி Instagramல ரீல்ஸ் போடுறது. இந்த மாரி டிஜிட்டல் ஸ்கில் நான் ரொம்ப முக்கியமா ஒண்ணு பார்க்குறேன். 2வது கஸ்டமர் ரிலேஷன்ஷிப் மேனேஜ்மென்ட். எப்படி Customer கிட்ட நம்ம பேசி அந்த ரிலேஷன்ஷிப் பில்ட் பண்றது.
Okay ma'am.
ரைட்?
Okay.
நம்ம இந்தியன்ஸ் வந்து எப்பவுமே முதல்ல ரிலேஷன்ஷிப் பில்ட் பண்றது, அப்புறமா தான் ட்ரஸ்ட் ஃபார்ம் ஆக அப்புறம் தான் வாங்குவாங்க.
Okay, okay.
இப்போ சில சமயம் நீங்க பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு சூஜி மெத்தட்ன்னு சொல்லுவோம். ரவா நம்ம ஒரு கடையில போய் வாங்குறோம் அப்படின்னா, தெரியலன்னு வச்சுக்கோங்க கடைக்காரரு. அவர் கொஞ்சம் யோசிப்பாரு. ரூ. 500 எனக்கு சில்லறை இல்லன்னு சொல்லுவாரு. இதுவே நம்ம பழகிட்டோம் அப்படின்னாக்கா, ஆனா நீங்க இந்த ஒரு 1/2 கிலோ ரவை கூட சில்லறை அதனால என்னம்மா அப்புறம் குடு. ஸோ அந்த ரிலேஷன்ஷிப் பில்டுல வந்து பில்டே பண்ணும்போது நமக்கு ட்ரஸ்ட் ஃபார்ம் ஆகுது. So இதே கான்செப்ட் தான் கஸ்டமர் அவர் எப்படி நம்ம கஸ்டமர் அவங்க.
Okay ma'am.
அதுபோல அந்த ரிலேஷன்ஷிப் பில்ட் பண்றது மிகவும் முக்கியமான ஒன்று. ஸோ டிஜிட்டல் ஒண்ணு, சிஆர்எம்னு சொல்லுவோம்.
Okay.
Relationship management. அப்புறம் டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட் ஆஃப் it. இப்போ சிஆர்எம்மே ப்ரீ சிஆர்எம் சாஃப்ட்வேர் டூலே இருக்கு. ரைட்? இப்போ சுகர்ன்னு ஒண்ணு இருக்கு. அந்த மாரி இந்த மைக்ரோசாஃப்ட் இது நெறைய இப்போ வந்து டிஜிட்டல் டெக்னாலஜி யூஸ் பண்ணி அவங்களோட டேட்டா பேஸ்லாம் போட்டு வச்சுக்கணும். நோட் எழுதுறதெல்லாம் வேண்டாம்.
Okay.
எல்லாமே அதுல போட்டு வச்சுட்டு அப்புறம் எக்ஸெல் ஷீட் ரொம்ப முக்கியம். அவங்களுக்கு அந்த எக்ஸெல் தெரியறது it's very important. So that they will calculate. நான் சொல்றது பிசினஸ் பண்றவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு few digital and technology skills, CRM எப்படி சேல் பண்றது?
ஓகே.
சேல்க்கெல்லாம் நெறைய ஃப்ரீ கிளாஸஸ் இருக்கு. எப்படி சேல் பண்ணணும்? சேல்ஸ் ஃபனல் தெரிஞ்சுக்கிறது. இதெல்லாம் வந்து எந்த அடுத்த கட்டத்துக்கு போகணும். அப்புறம் சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம் எப்படி யூஸ் பண்றது?
ம்.
என்னுடைய மார்க்கெட் பிளேஸ் இருக்கு இல்லையா? இந்த FB இது எப்படின்னு, என்னுடைய ப்ராடக்ட்ட நான் எப்படி சேல் பண்றது?
ஓகே.
இத பற்றிய இந்த 4, 5 அவங்களுக்கு தெரியும். Plus major time management. நம்ம ஆல்ரெடி அத பத்தி பேசியிருக்கோம். எப்படி பிரையாரிட்டைஸ் பண்றது?
ம். ஆமா மேம்.
இட்லி மாவு, தோசை மாவுலேருந்து உள்ள ஃப்ரிட்ஜ்ல எடுத்து வச்சு எப்படி நம்ம போட்டுக்கணும்? டாஸ்க் டெலிகேஷன் இந்த மாதிரியான life skills and plus technical skills and functional skills.
ம்.
இப்ப நான் எத பண்ண போறேன்? அது தெரிஞ்சுக்கணும்னாக்க நம்ம ஆல்ரெடி அத பத்தி பேசியிருக்கோம். எது உங்களுடைய ஹாபி?
ஓகே.
அத அப்படியே நீங்க எப்படி அத பிசினஸா மாத்தி இது எங்களுக்கு ரொம்ப எது பிடிக்குமோ அதையே பிசினஸா மாத்துறது தான் வைஸ் என்ன பொறுத்தவரைக்கும். நம்ம அந்த மாரி இப்ப 2, 3 எக்ஸாம்பிள் சொல்லியிருக்கேன் இல்லையா?
ம். ஆமா.
ஒரு பியூட்டிஷியன் சொன்னோம். அப்புறமா ரெஸ்யூமே ரைட்டர் சொன்னோம். நல்லா சம்பாதிக்கிறாங்க அவங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு நல்ல நம்மளுடைய எது பிடித்தமானதையோ அதையே ப்ரொஃபஷனா மாத்துறது தான் ரொம்ப ஐடியல் சாய்ஸ்.
Okay ma'am. நீங்க சொல்றதுலயே தெரியுது, இப்போ இருக்கிறதுல வந்து இந்த சோசியல் மீடியா வந்து எவ்ளோ மேஜர் ரோல் ப்ளே பண்ணுது. ஸோ அத நம்ப ப்ராப்பரா வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது.
பிளேஸ். ஆமா, ஆமா.
Okay ma'am. Thank you ma'am.
Thank you very much.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.